Saudi Arabia ரியாத்தில் நடைபெற்ற உலக பொருளாதார மன்றத்தின் சிறப்பு கூட்டத்தை ஒட்டி பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பாகிஸ்தான் பிரதமர் முகமது ஷபாஸ் ஷெரீஃபுடன் இருதரப்பு சந்திப்பை நடத்தினார். ஏறக்குறைய 30 நிமிடங்கள் நீடித்த இந்த சந்திப்பில் புத்ராஜெயா இஸ்லாமாபாத் உறவுகளை தொடர்ந்து வலுப்படுத்தவும் இருதரப்பு வர்த்தகத்தை மற்றொரு நிலைக்கு உயர்த்தவும் இரு தலைவர்களும் தங்கள் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினர். வர்த்தகம், கல்வி, பாதுகாப்பு, சுற்றுலா மற்றும் மனித வளம் ஆகிய துறைகளில் முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் புதிய ஒத்துழைப்பை ஆராய்வதற்கான முயற்சிகள் குறித்தும் கலந்துரையாடல் கவனம் செலுத்தியது. கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடவிருக்கும் பெரிகாத்தான் நேஷனல் வேட்பாளரை பாஸ் கட்சி புறக்கணிக்கப் போவதாக யூகங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் அத்தகவலை பாஸ் கட்சி மறுத்துள்ளது. அந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. அன்றைய தினமே பெர்லிஸ் மாநிலத்தில் பாஸ் கட்சியின் மத்திய தலைவர்கள் கூட்டமும் நடைபெற்றது. இதனால் பெரிகாத்தான் வேட்பாளர் கைருல் அசாரி சவுத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக பாஸ் கட்சியின் உயர் தலைவர்கள் பலரால் வர முடியாமல் போனது என்று சிலாங்கூர் பாஸ் கட்சியின் இளைஞர் பிரிவு தலைவர் முகமது சுக்ரி உமார் நேற்று தெரிவித்தார். சுமார் 6 மாதங்களாக நீடித்து வரும் புறக்கணிப்பு நடவடிக்கையினால் மலேசியாவின் 100க்கும் மேற்பட்ட KFC உணவகங்கள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன என்று சீன நாளிதழ்கள் தெரிவித்துள்ளது. கூகுள் மேப்ஸ் தளத்தின் தரவுகளை மேற்கோள் காட்டி அந்த பத்திரிகைகள் இதனை தெரிவித்துள்ளன. ஆயினும் அந்த உணவகங்களை நடத்தி வரும் QSR brands holdings Berhad இது பற்றி இன்னும் கருத்துரைக்கவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபரில் இஸ்ரேலிய பாலஸ்தீன சண்டை தொடங்கியதிலிருந்து ஸ்டார்பக்ஸ், மெக்டொனால்டு, KFC கடைகளுக்கு எதிராக புறக்கணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹரப்பான் தேர்தல் எந்திரத்தை விடாமுயற்சியுடன் முடுக்கிவிட்டு பிரச்சாரம் செய்யுமாறும் ஒற்றுமை அரசாங்கத்தின் சாதனைகள் மற்றும் வெற்றிகள் பற்றிய துல்லியமான தகவல்களை தெரிவிக்குமாறும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக்கொண்டுள்ளார். பதவியை பாதுகாக்கும் முயற்சியில் அவதூறு, இன உணர்வுகள் அல்லது தனிப்பட்ட தாக்குதல்களை நாடாமல் நியாயமான பிரச்சாரத்தை நடத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தை பக்காத்தான் தலைவருமான அன்வார் வலியுறுத்தியதாக பிரதமரின் மூத்த அரசியல் செயலாளர் Datuk Seri Shamsul Iskandar Mohamed Akin தெரிவித்துள்ளார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பக்காத்தான் ஹராப்பானின் வேட்பாளருக்கு எதிராக உள்ளூர் மக்களை, குறிப்பாக இந்தியர்களை வாக்களிக்குமாறு அறிவுறுத்தியுள்ள பேராசிரியர் ராமசாமியின் செயல் குறித்து PKR தகவல் பிரிவு தலைவர் ஃபோமி ஃபாஜில் கருத்து தெரிவித்துள்ளார். தன்னை யாரும் கண்டுகொள்ளவில்லை என்பதற்காக இடைத்தேர்தலில் பக்காத்தானை குறைமதிப்பிற்கு உட்படுத்துகிறார் என்று ஃபோமி கிண்டலடித்தார். ராமசாமியின் கட்சியான உரிமை பெரிகாத்தான் நேஷனலில் அதிகாரப்பூர்வமாக இணைவது குறித்து பரிசீலிக்க வேண்டும் என்றும், பெரிகாத்தானுக்குள் நுழைவதற்கு அவருடைய கட்சியோ அல்லது அவரோ விண்ணப்பித்தாரா என்பது தமக்கு தெரியவில்லை என்றும் ஃபோமி கூறினார். ஆனால் தயவு செய்து பெரிகாத்தானில் சேரட்டும், அங்குள்ள பலர் அவரை நேசிப்பார்கள் என்று தாம் நம்புவதாக ஃபோமி ஃபாஜில் கூறினார். உலுஸ்லாங்கூரில் மலாய்க்காரர்களை உறுப்பினர்களாக கொண்ட புதிய ஜாசேகா கிளை ஒன்று உருவாக்கப்பட்டிருப்பது குறித்து தாம் அச்சமடையவில்லை என்று கோலகுபுபாரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பெரிகாத்தான் நேஷனல் சார்பில் போட்டியிடவும் கைருல் அசாரி சாவுட் நேற்று தெரிவித்தார். அக்கிளையில் இடம்பெற்றுள்ள மலாய் வாக்காளர்களில் பெரும்பாலோர் பத்தாங்காலி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.